ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அவரைப்பருப்பு சுண்டல் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அவரைப்பருப்பு சுரு சுண்டல் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கிட்னிக்கு ரொம்ப நல்லதுங்க. புரோட்டீன் சத்து மிகுந்ததுங்க, அயன் மிகுந்ததுங்க. நம்மளுக்கு இது போல் முளைக்கட்டி சேர்த்தோம்னா நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் வராதுங்க. நம்ம வந்து ஒரு நாள் ஊற வச்சுட்டு தண்ணி வடிச்சிட்டு அப்படியே வந்து ஒரு துணியில் சேர்த்தோ இல்லை ட்ரையாக இது போல் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துலேயே இது போல் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இது போல் முளைச்சி வந்துருங்க. ஒரே நாளையிலே இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு முளை விட்டு வந்துருங்க. இப்போ இது போல் செஞ்சு சாப்பிட்றப்ப நம்மளுக்கு அதிகமாக வந்து சத்துக்கள் வந்து கிடைக்குங்க உடம்பு உடம்புக்கு. இப்போ இது எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வயது முதிர்ந்தவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. லேடிஸ் வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்லாங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தது செஞ்சு கொடுக்கலாங்க ஸ்நாக்ஸாக. ஒரே மாதிரி சுண்டலாக செஞ்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து டெய்லி ஒரு சுண்டல் வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. இது வந்து மொச்சை கிடையாதுங்க, அவரைப்பருப்புங்க. அவரைக்காய் இருக்குதுங்களா, அதோட பருப்பு தாங்க இது. நாட்டு அவரைக்காயோட பருப்புங்க இது. கருப்பு வெள்ளை ரெண்டு. இது வந்து கருப்பு அவரைங்க. சகப்பு கலரில் வந்து காய் வந்து வருங்குது. இது வந்து பச்சை கலரில் காய் வருங்க. இந்த அவரை வெள்ளை கலரில் இருக்கிற பருப்பு ரெண்டுமே சேர்த்து தான் நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. வீட்டில் வந்தது தாங்க இயற்கையான முறையில். இப்போ இது வந்து நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே கழுவி தான் நான் வச்சுக்கிறேங்க, அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேங்க நான். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தா போதுங்க, அதிகமாக சேர்த்த வேண்டாங்க. இந்த பருப்பு முங்கி வர அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இருந்தால் போதுமானதுங்க. பாருங்கள், இது போல் நம்ம அளவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த கப்பில் பாதி கப்பளவுக்கு பருப்பு இருந்துச்சுங்க. அந்த பாதி கப்பளவுக்கு தான் அந்த தண்ணியும் இருக்குங்க நான் சேர்த்துருக்கிறது. இப்போ இது வந்து நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் வந்து உங்கள் விசில் வந்து குக்கரில் எப்படி வேகுமோ அதை பொறுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மூணு விசில் விட்டு எடுத்து நம்மளுக்கு சூப்பராக சாப்பிட்டா நம்மளுக்கு சுண்டல் வந்து வெந்து கிடச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா இது போல் சாப்பிட்டா ஸ்பாஞ்சு மாதிரி நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காயட்டுங்க நம்மளுக்கு. இப்போது நான் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து சுண்டல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. செக்கெண்ணெய் தாங்க சேர்த்துருக்கிற தேங்காய் எண்ணெய். இல்லைன்னா நீங்கள் எப்போவும் யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை சேர்த்துக்கோங்க.
இப்போது தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சு வருதுங்க. கடுகு பொரிஞ்சு வரப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திட்டு நாம் ஒரு வெட்டி வச்சுக்கிற சின்ன பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைகளுங்க சேர்த்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் சே வெட்டி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு எடுத்து பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நாம் கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலையே ஹோம்மேடு முறையில் வறுத்து அரைச்ச மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிருக்குதுங்க. இது கடையில் வாங்குறது நம்மளுக்கு தருதருன்னு இருக்குங்க. இதில் நல்லா நம்மளுக்கு நைஸாக பவுட்ரு போல் அரைச்சதுங்க. நீங்கள் இது இல்லைன்னா வரமல்லி வந்து தட்டி கூட ஒன்று ரெண்டாக இடிகளில் வச்சு தட்டி கூட சேர்த்துக்கலாங்க. அதுவுமே இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது வெங்காயம் வந்து நம்மளுக்கு அதிகமாக வதங்க வேண்டியது இல்லைங்க. இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுக்கிற இந்த சுண்டலை வந்து சேர்த்துக்கு இந்த தண்ணியோடவே வந்து நான் வந்து இந்த அவரைப்பருப்பை சேர்த்துக்கிறேங்க. தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க, இதோடவே நம்மளுக்கு சேர்ந்துக்கலாங்க. நம்மளுக்கு மசாலாவோட கொதிக்கிறப்ப அந்த சுண்டலில் வந்து மசாலா வந்து நல்லா பிடிச்சிக்குங்க. அதுக்காக அந்த தண்ணி வந்து தேவைப்படுங்க நம்மளுக்கு. இப்போது சுவைக்கு ஏற்ப உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த தண்ணியில் வந்து கல்லுப்பு சேர்த்துருக்கனால கரைஞ்சிருங்க தண்ணி இருக்கிறனால. இது வந்து நம்மளுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இது கூடவே இப்போது அந்த தண்டோடு இருக்கிற மல்லி இலைகள் வந்து இந்த தண்டோட தண்டு பகுதியோடு இருக்கிறத நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க இது சேர்த்துறப்ப. கொஞ்சமாக மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டாலும் சரி, தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டாலும் சரிங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து கூடவோ குறைச்சலோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ கூடவே கொஞ்சமாக வீட்டிலையே நான் வறுத்து அரைச்ச கரம் மசாலா வந்து பிரியாணி மசாலா கரம் மசாலா வந்து வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம அதில் சேர்த்துருக்கிற மாதிரி தெரியக்கூடாதுங்க, சேர்த்தாத மாதிரி தெரியக்கூடாதுங்க. ஓ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க.
பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதையெல்லாம் கலந்து விடுறக்குள்ளேயே நம்மளுக்கு இருந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ஜூஸியாக ஒரு ஸ்டேஜுக்கு பாருங்கள், கொஞ்சமாக இந்த அளவுக்கு தான் தண்ணி வந்து நம்மளுக்கு ஈரப்பதம் மட்டும் இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வத்திருச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்து கலந்து விட்டு தேவையான அளவு வந்து நான் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை மூடி அளவுக்கு இந்த சுண்டலுக்கு ஏற்றாற் போல் நான் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. சூப்பரான மசாலா டேஸ்ட்டோடு நம்மளுக்கு சுண்டல் வந்து டிஃப்ரெண்ட்டாக வயிற்றுக்கும் எதுவும் பண்ணாமல் ஆரோக்கியமாக நம்ம வந்து சுவையான அவரை பருப்பு சுண்டல் வந்து செஞ்சாச்சுங்க. பாருங்கள், நம்மளுக்கு தேங்காய் சேர்த்தது அந்த தண்ணியெல்லாம் இஞ்சிட்டு நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு ட்ரையாக இது போல் ஜூஸியாகவும் இருக்குங்க நம்மளுக்கு ஈரப்பதமாக. அதே சமயத்தில் ரொம்ப சொத சொதன்னு இல்லாமல் சூப்பராக நம்மளுக்கு சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அப்படியே வாயில் வச்சாலே கரையிறது போல் வயசானவங்க கூட பல்லில்லாதவங்க கூட சாப்பிட்லாங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து முளைக்கட்டி இருக்கிறனால நல்லா ஒரு இனிப்பு டேஸ்ட்டோடு வந்து இது இருக்குங்க. இப்போ நம்ம மல்லியில் தூவி பரிமாறிக்கலாங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.